ஓம் சாந்தி. சாகார் காலங்களில் தந்தை பிரம்மா எவ்வாறு ஜக்கியத்தை பராமரித்தார் என்று பலரின் அனுபவ கதைகளை அறிந்திருப்போம். இன்று அவ்யக்த பிரம்மாவுடன் தனது சூட்ச்ம பராமரிப்பின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்றார்
சகோதரி சரோ அவர்கள்.
ஓம் சாந்தி. ஒவ்வொரு வருடமும் பிரம்மபாபாவினுடைய ஞாபகார்த்தமாக ஒவ்வொரு ஜனவரி 18ம் 18 ஜனவரி என்று சொல்லி நாங்கள் வந்து பிரம்மபாபாவினுடைய அந்த நினைவு நாளை உலகம் பூராகவும் இருக்கிற அனைத்து பிரம்மகுமாரிகள் நிலையங்களிலேயும் நாங்கள் அது ஒரு சிறப்பான ஒரு நாளாக அதை நாங்கள் ஒரு கொண்டாட்டமாகவே நாங்கள் அதை கொண்டாடுவோம். அந்த வகையில் வந்து இப்போ வந்து இந்த மாதம் 18ஆம் தேதி இருந்து அடுத்த ஜனவரி 18 வரையும் ஒரு மாதமாக ஒவ்வொரு பிராமணர்களும் தங்களுடைய பிராமண வாழ்க்கையினுடைய பிரம்மபாவனுடைய அனுபவத்தை அவங்க ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய சுயமான அனுபவத்தை அவங்க சொல்கிறாங்க. அந்த வகையில் நானும் என்னுடைய அனுபவத்தை இங்கே சொல்ல வந்திருக்கிறேன். இந்த 18 ஜனவரி என்று சொல்லக்குள்ள வந்து நாங்கள் பிரம்ம பாபா வந்து உடலை விட்டு அவர் முழுமையடைந்த அந்த சம்பூர்ணம் அடைந்தது. அதாவது 1936ஆம் ஆண்டு சிவபாபா பிரம்மபாபாவினுடைய அந்த சரீரத்தில் வந்து அவதாரம் எடுத்து அவர் பிரம்மபாபாவை கொண்டு இந்த உலகத்தை புதுப்பிப்பதற்கான சேவையை பிரம்மபாபாவினுடைய முழுமையான அவருடைய அர்ப்பணிப்பை கொண்டு சிவபாபா அந்த சேவையை பூர்த்தி செய்தார். 36ஆம் ஆண்டு சிவபாபா பிரம்மபாபாவினூடாக செய்யப்பட்ட அந்த சேவையில் பிரம்மபாபாவிற்கு வந்து அந்த நேரத்தில் 65 வயது. அவருடைய 69வது ஆண்டில், அதாவது 69ஆம் ஆண்டு பிரம்மபாபா தன்னுடைய சரீரத்தை விடும்போது அவருக்கு 93 வயது. 33 வருடங்களாக அவர் வந்து பாபாவினுடைய ஆன்மீக சேவையை செய்தவர். 33 வருடங்களாக பிரம்ம பாபா சிவபாபாவினுடைய ஆன்மீக சேவையை செய்யும் போது இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் காலம் 33 வருடங்கள் தான். ஆனால் 40-50 வருடங்களாக இந்த ஆன்மீக சேவையை செய்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள் உலகம் பூராகவும். இந்த ஆன்மீக சேவைக்கு வந்து வருடங்கள் முக்கியத்துவம் இல்லை. ஆனால் நாங்கள் வாழும் இந்த காலத்தில் எங்களுடைய பிராமண வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நாங்கள் எங்களை அர்ப்பணித்து பாவனுடைய சிரமத்திற்கேற்ப எங்களுடைய வாழ்க்கை வந்து எவ்வளவுக்கு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் முழுமையாக நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம், எங்களுடைய ஸ்திதி எந்த அளவுக்கு இருக்குது என்பதில் தான் இது தங்கியிருக்குதே தவிர காலங்கள் இதுக்கு வந்து பொறுப்பில்லை. அதாவது நீண்ட காலமாக இருந்தால் அவர்கள் சீனியர் என்று சொல்லியெல்லாம் இல்லை. அப்போ பிரம்ம பாபா வந்து அந்த 33 வருடமும் தன்னை முழுமையாக தன்னுடைய வாழ்க்கை, அதாவது சிவபாபாவினுடைய அந்த வேண்டுகோள், அதாவது பாபா சொல்றார், இந்த புது உலகத்தை உருவாக்குறதுக்காக நான் உன்னைத்தான் பயன்படுத்துறேன்னு சொல்லக்குள்ள பாபா அதை நம்பி தன்னை முழுமையை அர்ப்பணித்தார். அவரை மட்டும் அர்ப்பணிக்கவில்லை, அவருடைய குடும்பத்தையும் அர்ப்பணித்தார்.
அவருடைய மனைவி, அவருடைய மகள் அனைவரையும் இந்த சேவையில் பாபா வந்து அர்ப்பணித்தார். அவரிடம் இருந்த சொத்துக்கள் கோடிக்கணக்கான சொத்துக்கள். அவர் சாதாரணமானவர் இல்லை. நாங்கள் இதை ஒவ்வொரு வருடம் பாபாவுடைய ஞாபகார்த்தத்தை சொல்லக்குள்ள அவர் வந்து பாபா வர முதல் அவர் எப்படி இருந்தார் என்றதெல்லாம் நாங்கள் வந்து நிறைய எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து ஒரு வைர வியாபாரி, கோடிக்கணக்கான சொத்து இருந்தது. அவர் ஒரு ஏழை இல்லை. ஒரு ஏழையின் சரீரத்தை பாபா பயன்படுத்தலை இந்த இடத்துல. ஏனெண்டா இந்த உலகத்தை வந்து புதுப்பிக்கிறதுக்காக பாபா வந்து பயன்படுத்தினது வந்து ஒரு கோடீஸ்வரரை தான் பாபா பயன்படுத்தினார். அப்ப பாபாக்கு வந்து பிரம்ம பாபா வந்து எங்களுக்கு சிவபாபா சொல்றார் வந்து உங்களுக்கு உதாரணம் வந்து பிரம்ம பாபா மம்மான்னு சொல்லுவார். அப்ப எங்களுக்கு வந்து உதாரணமாக பிரம்ம பாபா மம்மாவும் இருக்கிறாங்க. அப்ப சிவபாபாக்கு வந்து இப்ப எங்களுக்கு அவர் இப்ப பிரம்ம பாபாவை வந்து இப்ப வழி நடத்தக்குள்ள சிவபாபா யார பிரம்ம பாபாவுக்கு உதாரணமா பயன்படுத்தினார்? பிரம்ம பாபாவுக்கு உதாரணம் யாருமே இல்லை. உதாரணத்துக்கு உதாரணம் பிரம்ம பாபா தான். அவருக்கு வந்து இப்படி இப்படி எல்லாம் ஒரு வழிகாட்டல் கொடுத்ததெல்லாம் சூட்சுமமா சிவபாபா கொடுத்த வழிகாட்டலை தான் பிரம்ம பாபா பயன்படுத்தினானே தவிர முன்னுதாரணமாக அவருக்கு வந்து எந்த ஒரு சரதாரியும் இருக்கல. அப்படித்தான் பிரம்மாவுடைய வாழ்க்கை வரலாறு இருந்தது எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்ப பாபாவோட அனுபவத்தை வச்சுக்கொண்டு எங்களுடைய வாழ்க்கையோட அனுபவத்தை பார்க்கக்குள்ள நாங்க பார்த்தோம்னு சொன்னா பாபா அந்த அளவுக்கு அவர் எவ்வளவுத்துக்கு அவரோட செல்வத்தை பயன்படுத்தினார். அவரோட மகள் வந்து நிர்மலசதா அவங்கள் வந்து திருமணமாகி அவங்களோட சின்ன ஒரு பிள்ளைய கூட, அதாவது பிறந்த பிள்ளைய தன்னுடைய கணவனுடைய கையில கொடுத்துட்டு அவங்களும் அவங்களோட அப்பாவோட வழியில அவங்களும் வந்துட்டாங்க. சிவபாபாவை அதாவது பாபாட சிவபாபாட அந்த வாழ்க்கையில், அதாவது பிராமண வாழ்க்கைக்கு அவங்களும் வந்துட்டாங்க. இந்த அளவுக்கு உதாரணமாக ஆறு இருக்கிறாங்க. அப்ப அந்த அளவுக்கு பார்க்கக்குள்ள நாங்க எங்களை இட்டு பார்க்கக்குள்ள பாபாட அந்த நிலையை இன்னும் யாருமே பிடிக்கல. அதனாலதான் பாபா முதலிடத்துல இருக்கிறார். பிரம்ம பாபா வந்து முதலிடத்துல இருக்கிறார். அவர் இடத்தை பாபா சொல்றார், நீங்க என்ன நீங்க முந்தலாம் என்று சொல்றார். அவரை முந்துறது என்று சொல்றது நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒன்றாக இருக்குது. இப்ப பாபா வந்து தான் எப்படி தான் ஒரு பெரிய ஆளா இருந்தாலும், அதாவது வந்து அவர் பௌதியத்துல கூட அவர் வந்து மற்றவங்க வந்து அவரை பார்த்து அந்த ஒரு ஏதாவது சரி ஒன்று சொல்றதுக்கு கூட முடியாத அளவுக்கு அந்த அளவு உயர்வாக இருந்த அந்த பிரம்ம பாபா எங்களுக்கு அவர் உதாரணமா இருக்கக்குள்ள அவர் எப்படி இருக்கிறார்? நான் வந்து ஒரு கோடீஸ்வரனா இருந்தேன், நான் இது கிளீன் பண்ணலாமா, நான் துப்புரவு பண்ணலாமா, அந்த மாதிரி எல்லாம் அவர் நினைக்கிறது இல்லை. அவர் வந்து ஒரு நாள் வந்து ஒரு உதாரணமா சொல்லக்குள்ள சாணி தட்டி கொண்டு இருக்கக்குள்ள அவரை பார்க்கறதுக்கு ஒரு ஆள் வந்து அவரை வந்து அவர் தான் இந்த இடத்துக்கு பெரிய ஆளா இருக்கிறாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவர் அதிசயிச்சு போனாராம். அதே போல பாபா எங்களையும் சொல்றார், நாங்களும் வந்து என்ன செய்யறோம், நாங்க ஒரு பிராமணரா இருக்கக்குள்ள நாங்க எல்லா சேவையும் நாங்க தான் செய்யறோம். நாங்க வந்து துப்புரவு பண்றதா இருக்கலாம், சமைக்கலாம், எல்லாமே நாங்க தான் செய்யறோம். அப்ப எங்களுக்கு பாபா உதாரணமா சொல்றார், எங்களுக்கு வந்து நாங்க எல்லாமே செய்யலாம், கிளீன் பண்றதுல இருந்து நிலையம், சமைக்கிறது எல்லாமே நாங்க தான். அப்ப நாங்க வந்து பாபாவை பார்த்து உதாரணமா இருக்கிறோம், எங்களுக்கு பாபா உதாரணமா இருக்கிறார்.
மம்மாவை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மம்மா எப்படி இருந்தாங்க, பாபா என்ன சொன்னாரோ அதைத்தான் மம்மா செய்தாங்க. அதே மாதிரி பாபா என்ன சொல்கிறாரோ நாங்கள் அதை செய்கிறோம். சிவபாபா வந்து நேரடியாக எங்களோட கதைக்க மாட்டார். பாபா என்ன செய்கிறார், பிரம்மபாவனோட எங்களுக்கு ஞானத்தை கொடுக்குறார். அப்போ பிரம்ம பாபாவை முழுமையாக நாங்கள் நம்பினாத்தான் சிவபாபா சொல்றத நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். எங்களுக்கு பிரம்மபாபாவில் நம்பிக்கை இருக்கணும். முதலாவது பிரம்மபாபா முழுமையாக நாங்கள் நம்பினோம்டா தான் சிவபாபா பிரம்மபாவின் ஊடாக எங்களுக்கு ஸ்ரீமத் கொடுக்குறாருன்னு கேட்டு நாங்கள் செயலில் போடுவோம். இப்போ என்னுடைய அனுபவத்தில் நான் முதல் முதலாக பிரம்மபாவனுடைய படத்தை பார்த்த நேரத்தில் இவர் யார் என்ற சந்தேகம், இவர் ஏன் வச்சிருக்கிறாங்களா அப்படின்ற எதுவுமே எனக்கு வரல. என்னுடைய வாழ்க்கையில பிரம்மபாவை முன்னிட்டு எந்த விதமான சந்தேகமுமே ஒரு நாளும் வந்ததில்லை. இவர் யாரென்று கூட நான் கேட்டதில்லை. ஆனால் இவர் வந்து ஒரு முக்கியமானவர் இந்த அமைப்புக்கு மட்டும் நான் புரிஞ்சு கொண்டேன். எனக்கு பிரம்மபாவை பிடிச்சிச்சு, ஏனோ தெரியல, அவரில் ஒரு கவர்ச்சி ஒன்று ஏற்பட்டது. அவரோட வரலாறு புத்தகம் ஆதிதேவன் புத்தகம் பார்க்கக்குள்ள அந்த புத்தகத்தில் ஒவ்வொரு வரியும் பிரம்மாவுடைய வாழ்க்கை வரலாறு வந்து அவர் அதை பார்க்கக்குள்ள எங்களுக்கு வந்து எங்களை அறியாமையிலேயே ஒரு கண்ணீர் சிந்துற ஒரு சூழல் தான் உருவாச்சே தவிர கொஞ்சம் கூட சந்தேகமோ அதை வாசிக்கக்குள்ள அதையிட்டு எந்த விதமான எதிர்மறையான உணர்வுகளோ ஏற்படலை. அந்த அளவுக்கு அந்த ஆதிதேவன் புத்தகத்துல பிரம்மபாபாவினுடைய வாழ்க்கை வரலாறு எங்களுக்கு ஒரு உதாரணமா இருக்குது. அப்ப பாபா வந்து எல்லாத்துலேயும் சிக்கனமா இருப்பார். அப்ப அதையும் நான் யோசிச்சு பார்க்கறது. இப்போ ஒரு பொருள் ஏதாவது சரி வாங்குறோம்னு சொன்னா எல்லாத்தையும் மொத்தமா வாங்கணும், அது உற்பத்தி செய்யற இடத்துல போய் வாங்கினோம்டா இனி லாபம் அடுக்கலாம்னு சொல்லி பாபா வாங்குவாராம். அதே போல நாங்களும் ஏதாவது சரி வாங்குறோண்டா பாபாவோட ஒவ்வொரு காசும் வந்து பெருமதியானது. அதாவது ஒவ்வொரு மக்களும் வந்து அவங்களோட செல்வத்தை வந்து அவங்களோட பொருளாதாரத்தில் எவ்வளோத்துக்கு அவங்களால கொடுக்கலும் அவ்வளோத்துக்கு அவங்க பாபாவோட சேவைக்காக கொடுக்குறாங்க. அப்போ அந்த காசை நாங்கள் மிகவும் கவனமாக பாவிக்கணுமன்றதுக்காக நாங்களும் எங்கே மலிவாக கிடைக்குமோ அங்கே தான் நாங்களும் ஏதாவது சரி வாங்குவோம். பாபா வந்து எவ்வளோ சிக்கனமாக இருந்தாரோ அதே போல் நாங்களும் சிக்கனமாக இருக்கணுமே தவிர பாபாவோட காசை வந்து நாங்கள் தேவையற்ற முறையில் நாங்கள் வீணாக பயன்படுத்தக்கூடாது. அது எங்களுக்கு பாவ கணக்கில் முடியும். அதனால நாங்கள் செல்வத்தை வந்து சரியான முறையில் பயன்படுத்தணும். அப்போ பிரம்ம பாபா என்ன செய்யறாருன்னு சொன்னா ஞானத்தை எல்லாருக்குமே சொல்றார். அப்போ பாபா வந்து சிவபாவின் ஊடாக ஞானம் சொல்லக்குள்ள அது எல்லாரையும் போய் சேருது. அதே போல உதாரணமாக நாங்களும் பாபா சொல்ற அந்த ஞானத்தை யாருக்காக சரி சொல்லணும் என்ற எண்ணம் தான் எங்களுக்கு இருக்கணும். யாருக்காக சரி சிவபாபா இந்த பூமிக்கு வந்திருக்கார், அவதாரம் எடுத்திருக்கிறார், இந்த சிவபாபா வந்து இந்த உலகத்தை பற்றி இப்படியெல்லாம் சொல்றார் என்ற அந்த ஞானம் எல்லாரையும் போய் சேரணும்ன்றது எங்களோட மனசுல வந்து எப்பயுமே இருந்து கொண்டுதான் இருக்குது. அதே நேரத்தில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து இப்ப பாபா வந்து என்ன சொல்றாருன்னு சொன்னா, சிவபாபா நாங்கள் வந்து சமைக்கக்குள்ளேயும் சாப்பிடக்குள்ளேயும் வந்து பாபாவோட நினைவில் தான் சமைக்கணும், பாபாவோட நினைவில் தான் சாப்பிட வேணும்னு சொல்கிறார். இப்போ பிரம்ம பாபாவும் சொல்கிறார் வந்து, நான் பாபாவோட நினைவுக்குத்தான் நான் நிறைய நேரம் நான் முக்கியத்துவம் கொடுத்தாலும் அந்த நேரத்தில் நான் பாபாவோட நினைவில் சாப்பிட வழிகிட்டா கூட சில நேரங்களில் என்னால் முடியுதில்லைன்னு சொல்கிறார். அப்போ நாங்களும் சில நேரங்களில் பாபா நினைச்சு கொண்டு ஒரு காரியம் செய்வோம், அது இடையில தடைப்பட்டுரும். அப்போ பிரம்ம பாபா சொல்கிறார், என்னாலேயே முடியலை, நானே வந்து இடையில வந்து மறந்து போகிறேன்ட்டு சொல்கிறார். அப்போ எங்களுக்கு வந்து சில நேரங்களில் பாபா நாங்கள் உங்களை நினைச்சு செய்யக்குள்ள நாங்கள் மறந்து போகிறோமே அப்படின்றக்குள்ள பாபா சொல்கிறார், பிரம்ம பாபா எல்லாம் மாயே முதல்ல எனக்கு தான் வருமென்று சொல்கிறார். முதல்ல நான் தான் எல்லாத்தையும் அனுபவம் செய்வேன், நான் அனுபவம் செய்யறதுக்கு பிறகுதான் உங்களை நோக்கி மாயை வருமென்று சொல்லி. அப்போ பொதுவாக பிரம்ம பாபா வந்து முகம் கொடுக்காத எந்த ஒரு தடையும் இல்லை, எல்லா தடைகளையும் பிரம்ம பாபா முகம் கொடுத்தார். அவமானப்பட்டது கூட, அதாவது பிரம்ம பாபா வந்து சிவபாபா வந்த நேரம் அவர் வந்து நிறைய அவமானப்படுத்தப்பட்டார். ஏன்னு சொன்னால் அந்த நேரத்தில் வந்ததெல்லாம் வந்து பெண்கள் தான், தாய்மாரும் இளம் பெண்களும். அப்போ பிரம்ம பாபாவை வந்து அவரை வந்து தவறான முறையில் எல்லாருமே வந்து அதாவது வந்து எதிர்த்தாங்கள். இப்போ எதையும் கடைப்பிடிக்க முடியாதவங்க வந்து கடைப்பிடிக்கிறவங்களை பார்த்து எதிர்த்தாங்க. எதிர்க்கக்குள்ள பிரம்மபாபாவை பற்றி தவறான அபிப்பிராயமும் தவறான கருத்துக்களும் வெளியில வந்தது. அப்போ அந்த தவறு அது யாருமே விரல் நீட்டி அவரை பற்றி எந்த ஒரு தவறான கருத்தும் கருதாமல் அந்த சமூகத்துக்குள்ள வாழ்ந்த பெரியோரு தொழிலதிபராக இருந்த வைர வியாபாரியான பிரம்ம பாபாவை அவங்க அவதூறு செய்யக்குள்ள எங்களை அவதூறு செய்யறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை என்று சொல்றது எங்களுக்கு பிரம்மபாவனுடைய வாழ்க்கை வரலாறோட எங்களுடைய தனிப்பட்ட அனுபவம். ஆறாவது சரி என்ன அவதூறு செய்தாலும் அது முதல்ல பிரம்மபாபாவை நோக்கி தான் போகுது. அவர் அவதூறு செய்யப்பட்டதுக்கு பிறகுதான் நாங்கள் அவதூறு செய்யப்படுறோம். அதனால நாங்கள் எந்த வகையிலையும் நாங்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் நாங்கள் பாதிக்கப்படுறதோ இல்லை அதை இட்டு கவலைப்படுறதோ இல்லை. ஏன்னு சொன்னால் எல்லாத்தையும் முதல்ல பிரம்மபாபா அனுபவிச்சுட்டார். அதுதான் பிரம்மபாபாவுக்கு உதாரணமே பிரம்மபாபா தான். அவருக்கு நிகரே அவர்தான். அவருக்கு நிகராக எந்த ஒரு ஆத்மாவும் இல்லை. மம்மா கூட வந்து பிரம்மபாபாவில பராமரிக்கப்பட்டாங்க. மம்மா வந்து பிரம்மபாபாவுக்கு முதலே அவங்க வந்து சர்வத்தை விட்டுட்டாங்க. ஆனாலும் பிரம்மபாபா தான் முதலிடத்தில் இருக்கிறார். அவர் தான் நாராயணன். அப்போ பாபா வந்து எங்களுக்கு எப்பயுமே எங்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இப்பயும் பாபா எங்களுக்கு வந்து சூட்சும உலகத்தில் இருந்து கொண்டு அவர் சூட்சும வாகனத்துக்கு பிறகு கூட எங்களை வந்து அவர் வந்து மேலே மேலே ஊக்குவிச்சு கொண்டு இருக்கிறார், தூண்டி கொண்டே இருக்கிறார். நாங்கள் எப்போ முழுமையடைகிறது, நாங்கள் எப்போ பாபா வந்து சொன்ன சிவபாபா சொன்ன அந்த விநாசத்துக்கான அந்த அந்த காலத்தை நாங்கள் எப்போ உருவாக்குறது, நாங்கள் எப்போ முழுமையடைகிறோமோ அப்போதான் வந்து விநாசம் உருவாக்கப்படும். அந்த வகையிலேயும் பாபா எங்களை இன்னும் சூட்சமாக கூட அவர் தூண்டி கொண்டே இருக்கிறார். அப்போ பாபா வந்து முரளியினூடாக எங்களுக்கு நிறைய விஷயங்களை அவர் பராமரிப்பை கொடுத்து கொண்டிருந்தவர். இன்றைக்கு மறைமுகமாக சூட்சுமமாகவும் எங்களுக்கு பிரம்ம பாபா வந்து ஒரு உதாரணமாக இருக்கிறார். பிரம்ம பாபா வந்து எங்களுக்கு ஒரு அப்பா. அதாவது வந்து நாங்கள் வந்து இப்போ சிவபாபாவை நாங்கள் கண்ணால் நாங்கள் பார்க்கல, அது இந்த ஊன கண்ணால் உணர்வால் மட்டும்தான் சிவபாபாவை நாங்கள் உணர்ந்து கொள்ளலாம். ஆனால் எங்களுக்கு பாபான்னு சொல்லி எங்களுக்கு பிரம்ம பாபா வந்து எங்களுக்கு கண்ணுக்கு முன்னால் இருக்கிற ஒரு தந்தையாக இருந்தவர். அவரை நாங்கள் கண்ணால் பார்க்கலாட்டியும் எல்லாருமே வந்து அவரை வந்து இந்த பார்த்த உணர்வோடு தான் நாங்கள் இருக்கிறோம். அவரை படத்தை பார்த்தா கூட அவர் எங்களோட வாழ்கிற மாதிரி தான் உணர்றோம். ஒரு உடலை விழுற ஒரு எந்த ஒரு ஆத்மாவை இட்டு நாங்கள் பயப்படுவோம், அவங்க எங்களுக்கு ஏதாவது அநியாயம் செய்வாங்கன்னு சொல்லி. ஆனால் பிரம்ம பாபா சரீரத்தை விட்ட பிரம்ம பாபாவை நாங்கள் அவரை பார்க்கணுமென்று ஆசைப்படுறது, அவரை பற்றி நினைக்கிறது. அப்போ நாங்கள் அவரை பார்க்க ஆசைப்படுறோம், விரும்புகிறோம். பிரம்ம பாபா நான் பார்க்கணும், அதாவது நான் கனவுலேயாவது சரி பிரம்மாவை பார்க்கணும், எங்களுக்கு முன்னுக்கு பிரம்மா வர மாட்டார். அப்படியெல்லாம் நாங்கள் வந்து அவர் ஒரு காட்சியை பார்க்க ஏன் விரும்புகிறோம்? அவர் வந்து ஒரு தெய்வீகமானவர். அவர் வந்து எப்பயுமே எங்களுக்கு நன்மை தான் செய்வார். அந்த நன்மை செய்கிற பிரம்ம பாபாவை நாங்கள் பார்க்கறதுக்கு ஆசைப்படுறோம். அந்த 18 ஜனவரியில நாங்கள் பாபா எங்களோட வாழ்ந்ததாக நாங்கள் நினைச்சு கொண்டு அவருடைய அந்த முழுமை தன்மைக்கு நாங்கள் அவருக்கு செய்கிற ஒரு நன்றி கடனாக அந்த நாளில் உலகம் பூரா இருக்கிற அனைத்து பிராமணர்களும் அந்த ஒரு நாள் அவருக்காக நாங்கள் அவர் பாபாக்கான உணவுகளை செய்து அதை படைச்சி எல்லா பிராமணர்களும் ஒன்று கூடி சந்தோஷமாக அந்த நாளை வந்து ஒரு நினைவு நாளாக அதை நாங்கள் அந்த நாள் முழுவதும் அமிர்த வேளை இருந்து நாங்கள் அதை கொண்டாடுறோம். அன்றைய நாள் உலகம் பூரா அனைத்து பிராமணர்களுக்கும் அந்த நாள் ஒரு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சி, அதாவது வந்து பிரம்மாவோட ஞாபகார்த்தம் என்று சொல்லி அந்த நாளை ஒரு விசேடமான நாளாகத்தான் நாங்கள் எடுக்கிறது. எந்த ஒரு ஆன்மீக பிறந்த நாள், அதாவது வந்து ஒரு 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 எங்களோட பௌதியமான ஒரு பிறந்த நாள் கூட அந்த அளவுக்கு நாங்கள் கொண்டாட மாட்டோம். எல்லாருமே சேர்ந்து கொண்டாடுற ஒரே நாள் வந்து அந்த பிரம்மா பாபாவினுடைய அந்த 18 ஜனவரி நாள். அந்த நாள் நெருங்க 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 பாபா வந்து சொல்றார், நான் வந்து அந்த காலத்துல அந்த ஒரு மாசம் வந்து அதாவது பாபாவோட அந்த 18 ஜனவரியை முன்னிட்டு அந்த ஒரு குறிப்பிட்ட நாளைக்குள்ள பாபா வந்து மற்ற குழந்தைகளையும் தூண்டுவாராம். அதாவது ஆரெல்லாம் பாபாட்ட ஒரு புது குழந்தையாக வரப்போறாங்களோ அவங்களுக்கெல்லாம் காட்சி கிடைக்கும், அவங்களுக்கும் பாபாட காட்சி கிடைத்து புது குழந்தைகளும் உருவாக்கப்படுவாங்க. அதே நேரத்துல சக்தி வாய்ந்த நாட்கள் அந்த காலங்கள், அந்த சக்தி வாய்ந்த காலத்துல நாங்க தியானம் செய்யக்குள்ள எங்களோட ஆத்ம சக்தி வந்து மேலதிகமாக அதிகரிக்கும். அதாவது வளமை காலத்தை விட அந்த காலம் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு விரதம் மாதிரி, அதாவது பௌதிகத்துல வந்து ஒரு விரதம் இருக்கிற மாதிரி இந்த காலம் எங்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு காலமாக இருக்குது. நாங்க பெரும்பான்மையா பாபாவை கூடுதலாக நினைக்கிற ஒரு காலமாகவும் இந்த ஒரு மாசம் எங்களுக்கு அமையுது. அப்ப எங்களுக்கு வந்து பாபாட இந்த நினைவு நாளை நாங்க வந்து எல்லா பிராமணர்களும் சந்தோஷமா கொண்டாடக்குள்ள நாங்க மற்றவங்களை ஊக்குவிக்கணும். அவங்க வந்து சில நேரங்கள்ல வந்து அவங்களோட பௌதிய விஷயங்கள் ஆழமா ஊறி போயிருக்கக்குள்ள நாங்க அவங்கள ஊக்குவிச்சு எல்லா பிராமணர்களையும் பிரம்ம பாபாவை பற்றி சொல்லி சொல்லி அவங்கள ஊக்குவிக்கிற நேரம் அவங்க திரும்பவும் அவங்க வந்து புதுப்பிக்கப்படுவாங்க. அதாவது ஒரு பழைய நகைகளை நாங்க வந்து தீயில போட்டு, அதாவது அதை உருக்கி ஒரு புது நகையை உருவாக்குற மாதிரிக்கு நாங்க எல்லா பிராமணர்களையும் இந்த 18 ஜனவரி காலத்தில் பாபா சம்பந்தப்பட்ட ஒரு வாழ்க்கை வரலாறு, அவர் சம்பந்தப்பட்ட கதைகளை சொல்லி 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 திரும்ப திரும்ப நாங்கள் என்ன செய்கிறோம், அவங்கள பாபா பிரம்ம பாபா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அவங்கள ஊக்குவிச்சு அவங்கள நாங்கள் திரும்ப நாங்கள் அவங்கள புதுப்பிக்கிற மாதிரிக்கு இருக்கும் பாபா சம்மந்தப்பட்ட கதைகளை சொல்லக்குள்ள. அப்போ இந்த மாதிரி நாங்கள் செய்கிற நேரத்தில் வந்து எங்களுக்கு நன்மையாக இருக்குது, மற்ற பிராமணர்களுக்கும் அது நன்மையாக இருக்குது. வளர்ந்து வர புது புது பிராமணர்களும் பாபா சம்மந்தப்பட்ட இந்த கதைகளுக்கு அவங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு உதாரணங்கள் தான் எங்களுக்கு தேவை. இப்போ அப்போ தேவைண்டக்குள்ள எங்களுக்கு முன்னுக்கு இருக்கிற உதாரணமான அந்த பிரம்மபாவுடைய வாழ்க்கை வரலாறு எங்களுக்கு பெரிய பொக்கிஷம், மிகப்பெரிய பொக்கிஷம் எங்களுக்கு பிரம்மபாவனுடைய அவருடைய நடைமுறை வாழ்க்கையான அந்த வரலாறு. அந்த பாபாவனுடைய நடைமுறை வாழ்க்கையை நாங்களும் பின்பற்றி பாபா மாதிரி நாங்களும் அவரை மாதிரி வர முடியாது என்றாலும் நாங்கள் கொஞ்சமாக சரி இந்த வாழ்க்கையில் நாங்கள் முழுமையடைஞ்சு நாங்கள் வெற்றி அடையணும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்பு தந்ததுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பாப்தாதாவுக்கு ஓம் சாந்தி.